அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் அண்ணன் வேல்முருகன் மீது போக்சோ வழக்கு பாய்ந்திருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சேலத்துல அவங்க கட்சி சார்பா மேடையில பேசும்பொழுது அண்ணன் சொன்னது, தொடர்ச்சியாக பல வருடங்களாக நடிகர் விஜய் மாணவ மாணவிகளுக்கு, முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு தொகையும் சான்றிதழும் கொடுத்துட்டு வராங்க. கட்சி சார்ந்து இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப கடந்த நிகழ்ச்சியில மேடைகள்ல அந்த பிள்ளைங்க வந்து விஜயை கட்டிப்பிடிக்கிறது, விஜய் வந்து கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்கிறது, இந்த மாதிரி பல சம்பவங்கள் பெற்றோர்கள் முன்னாடியே நடக்குது. இதை தவிர்க்கணும். இது இது வந்து நல்லது கிடையாது, தமிழ் கலாச்சாரம் கிடையாது. பெற்றோர்கள் இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு மோதிரத்துக்கு வந்து பிள்ளைங்களை கூட்டு வந்து விடுறது தவறான ஒரு பழக்க வழக்கம். இது இப்படி பிழைப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான வார்த்தையை வந்து பயன்படுத்தி அண்ணன் வேல்முருகன் பேசியிருந்தாங்க. அந்த வார்த்தை என்பது கண்டிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது. அப்படி பேசியிருக்க கூடாது. மற்றபடி தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்ப தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே அப்படி நடக்கலைங்க. கலாச்சாரம் பண்பாடு அதெல்லாம் எதுவுமே தமிழகத்துல இப்ப இல்லை நான் நினைக்கிறேன். பட் அதை வந்து மேற்கோள் காட்டி அண்ணா வந்து பேசியிருந்தாங்க. பேசுற எந்த விஷயங்களும் வந்து அதுல தவறு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பார்வையில தவறு அது இல்லை. எந்த சகோதர சகோதரியா இருந்தாலும் அப்படி கேட்க தான் செய்வாங்க. இந்த சம்பவத்தை கையில எடுத்து நடிகர் விஜயோடைய கட்சியில இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாம் சபாநாயகர்ல இருந்து ஆளுநர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. காவல்துறையில இருந்து கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து எல்லா இடத்துக்கும் வந்து அண்ணன் வேல்முருகன் மீது வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அப்படி தொடுத்த வழக்குலதான் போக்சோ வழக்கு வந்து பாய்ந்திருக்குது. இந்த வழக்கு தொடுத்தாங்கல்ல விஜய் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிமார்கள், அவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். நீங்க முகநூல் பக்கத்துல இருக்கீங்களா? நீங்க சோசியல் மீடியால நீங்க இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் வந்து ரொம்ப கேவலமா அசிங்க அசிங்கமா குடும்ப பிரச்சனையில இருந்துட்டு செக்ஸ் வரைக்கும் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பள்ளி மாணவிகள் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, குடிச்ச வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல போடுறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, பள்ளி மாணவிகள் கஞ்சா அடிக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதுல வருது. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஹெல்மெட் போடுறது கிடையாது. நீங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சரியா ஃபாலோ பண்றது கிடையாது. எந்த ஒரு பொதுக்குழு கூட்டினாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சி விஜய் சார்ந்து நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அந்த அந்த இடத்துக்கு விஜய் வருவதாக இருந்தாலும் சரி, அப்ப வந்து நீங்க ஹெல்மெட் போடுறதே கிடையாது. டூ வீலர்ல ரெண்டு பேர் மூணு பேர் போறது, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, இப்படி எந்த ஒரு ரூல்ஸையும் ரெகுலே ரெகுலேஷன்ஸையும் வந்து நீங்க ஃபாலோ பண்றது கிடையாது. சமூக வலைத்தளங்கள்ல ஏகப்பட்ட விடயங்கள் நடக்குது. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள், தம்பிமார்கள், அண்ணன்மார்கள்லாம் மத்த பெண்களை எவ்வளவு தரா குறைவா பேசுறீங்க, அசிங்க அசிங்கமா பேசுறீங்க, கமெண்ட் பண்றீங்க. விஜயை பத்தி பேசினாலோ விமர்சனம் பண்ணாலோ நீங்க அவங்க வீடியோ கீழே என்னென்ன எழுதிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு எந்த வழக்கை வந்து பதிவு செய்யலாம்? பெண்கள் மீது தொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு, அந்த கேவலமான அசிங்கமான வார்த்தைகளுக்கு எந்த வழக்கை வந்து பதிவு செய்யலாம்? இதை வந்து காவல்துறை தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்யுமா?
பெண்கள் அமைப்பு எங்க இருக்காங்க? மகளிர் அணி எங்க இருக்காங்க? சபாநாயகர், கவர்னர் இவங்க எல்லாம் வந்து தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுப்பாங்களா? அரசாங்கம் எடுக்குமா? காவல்துறை எடுக்குமா? இல்ல விஜய் தான் எடுப்பாரா? ஒண்ணுமே இல்லைங்க. விஜய் கட்சியில இருந்து ஒரு பொண்ணு வைஷ்ணவின்னு வெளியே போயிட்டான். அவங்க அம்மா டிஎம்கே இருக்காங்க. இந்த பொண்ணு சில விமர்சனங்களை முன் வச்சுட்டு, குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு கட்சியில வந்து என்ன மதிக்க மாட்டேன்றாங்க, என்ன அவதூறா பேசுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, எந்த நிகழ்ச்சி என்ன கூப்பிடுறது இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு உள்ள வந்து ஊழல் நடக்குது, லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அவ வந்து கட்சி விட்டு வெளியில போயிட்டா. போன பிறகு போன மறுநாளில இருந்து அந்த பொண்ணுடைய சமூக வலைத்தளத்தை போய் நீங்க பாருங்க. யாரு இந்த மகளிர் அணி அணி காவல்துறை, அரசு, சபாநாயகர், கவர்னரு, விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவங்க, விஜய், இவங்க எல்லாம் போயிட்டு அந்த பொண்ணோட சமூக வலைத்தளத்துல போய் பாருங்க. எவ்வளவு கேவலமா, எவ்வளவு தர குறைவா, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அந்த பொண்ணை அவ்வளவு கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. வார்த்தைகளால அவ்வளவு கேவலப்படுத்தி, அவ்வளவு வந்து கொலை மிரட்டல் எல்லாம் விட்டு அந்த பொண்ணுக்கு அவ்வளவு பேசி அவ்வளவு கமெண்ட் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த வழக்கை பதிவு பண்ணலாம்? இதுக்கு யாரு வழக்கு தொடுக்கிறது? யாரு வந்து பதிவு பண்றது? அண்ணன் வேல்முருகன் மேடையில பேசிட்டாங்க, அதனால போட்டீங்க. சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய அந்த விடயங்களை கூட ஆதாரமா கொண்டு வழக்கு பதிவு பண்ணலாம். அப்ப இதற்கு வந்து யாரு வழக்கு தொடுப்பது? யாரு கேள்வி கேட்பது? டிக்டாக்ன்ற ஆப் வந்த பிறகு குடும்ப பெண்களா இருந்தவங்க கூட அவுத்து போட்டு ஆட ஆரம்பிச்சுட்டாங்க, பணத்துக்காக, லைக்ஸ்க்காக, கமெண்ட்டுக்காக. அதுக்கெல்லாம் வந்து யார் வழக்கு தொடுப்பது சொல்லுங்க. சில பெண்களை தூக்கி உள்ள போட்டாங்க. இப்பவும் போய் பாருங்க, இந்த ரவுடி பேபி சூர்யா எல்லாம் வந்து பேசுற காது கொடுத்து கேட்க முடியாது. பொதுநல வழக்கு ஏன் நீங்க போடல இவங்க மேலெல்லாம்? இந்த திருச்சி சாதனை அவ்வளவு படு கேவலமா பேசுறாங்க. ரெண்டு மூணு டைம் ஜெயிலுக்கு போனவங்க. உங்க கட்சி சார்ந்து அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய மாணவிகளுக்காக மட்டும்தான் நீங்க பேசுவீங்களா? அதுதான் தவறா? மத்ததெல்லாம் தவறு கிடையாது? இந்த சமூகத்துல பெண்களே கிடையாதா? மத்த பெண்களை வந்து நீங்க பேசலாமா? உங்க மீது எந்த வழக்கு தொடுக்கலாம்? நீங்க எனக்கு அதுக்கு சரியான ஒரு பதில் வந்து நீங்க சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லைங்க. ஒரே ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அண்ணன் வேல்முருகன் பேசுனது சரிதான், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தவறு, அவ ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு நான் போட்டிருந்தேன். நூறு கமெண்ட் வந்திருக்கு. நூறு கமெண்டும் விஜய் கட்சியில இருக்கவங்க கூட கிழிச்சிருக்காங்க கீழே. கேவலமா அவ்வளவு அசிங்கமா வேல்முருகன் நான் வச்சிட்டு இருக்கிறான்னு கேக்குறாங்க. என்ன இருநூறு ரூபாய் டிஎம்கே குடுக்குறாங்களா கை கூலிய பாஜக சங்கியெல்லாம் கேக்குறாங்க. இப்படி இந்த வேல்முருகனை வச்சிட்டு இருக்கான்ற வார்த்தைக்கே எந்த வழக்கு நம்ம போடலாம்? அந்த கமெண்ட் பதிவு பண்ணவங்களுக்கு எந்த வழக்குல வந்து கைது பண்ணலாம்? நான் நாகரிகமா பேசுறேன். மேடை நிகழ்ச்சியில போய் பாருங்க, கலை நிகழ்ச்சிகள்ல போய் பாருங்க. நாடகன்ற பெயர்ல சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய அந்த நாடக நிகழ்ச்சி அவ்வளவு கேவலமா பெண்கள் ஆண்கள் என்றால் செக்ஸ் தவிர வேற எதுவுமே கிடையாதா? அது மட்டும் தான் நாடகத்துல கொண்டு வருவீங்களா நீங்க? அப்படி வந்துட்டு இன்னைக்கு நாடகங்கள்ல அதுல காமிச்சிட்டு இருக்கிறாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க. கலை நிகழ்ச்சிகள்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சியில அவுத்து போட்டு ஆடுறது, கரகாட்டத்துல அவுத்து போட்டு ஆடுறது, அசிங்க அசிங்க பெண் உறுப்பையும் ஆண் உறுப்பையும் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் வந்து விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள்லாம் சமூக நலன் காத்து நீங்க ஏன் வழக்கு தொடுக்க கூடாது? நீங்க ஏன் இதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது?
மாணவிகள் எல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்களே, கஞ்சா எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்களே, உங்களுடைய தலைவர் நடிகர் எல்லா கட்சிகளும் உள்ள கொண்டு வராரு, குடிக்கிற மாதிரியான சீன், தம் அடிக்கிற மாதிரியான சீன், இதெல்லாம் வந்து தவறு கிடையாதா? இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குதா? ரூல்ஸ் இதெல்லாம் இருக்குதா? இதெல்லாம் தவறு இல்லையா? இதெல்லாம் இதெல்லாம் போதை பொருள் லிஸ்ட்ல வராதா? இதெல்லாம் விஜய் ரசிகர்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் ஏதோ அவர் பேசுறாரு, உடனே உடனே போயிட்டு ஒரு வழக்கை போட்டு போக்சோ வழக்கை போட்டு அதெல்லாம் எப்படி முடிச்சு அண்ணனுக்கு வெளியே வரணுன்றெல்லாம் நல்லாவே தெரியும். அதெல்லாம் வெளியில வந்துருவாங்க. எல்லா கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் இதெல்லாம் பேசுறதுதான். எம்எல்ஏல இருந்து எல்லாரும் இதை வந்து பேசுவாங்க. அரசியல் ஒரு சாக்கடை, எல்லாரும் பேசதான் செய்வாங்க. அதுல தமிழ் தேசியம் மூலமாக தமிழ் கலாச்சாரத்துக்காக பண்பாடுக்காக அவர் குரல் கொடுத்திருக்காரு, பேசியிருக்காரு. இதுல என்ன தவறு இருக்குது? போக்சோ வழக்கு போடுறதா இருந்தா பெண்கள் மீது மாணவிகள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்குமே ஆனால் உங்க தலைவர் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல மது குடிக்கிற மாதிரியான காட்சிகளை முதல்ல தடை பண்ணுங்க. தம் அடிக்கிற காட்சியில தடை பண்ணுங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைய வந்து கூட்டிட்டு ஓடுறாங்களே அதெல்லாம் தடை பண்ணுங்க. முதல்ல உங்க கட்சியில இருந்து ஆரம்பிங்க. உங்க கட்சியில உள்ள நிர்வாகி வெளியே போனா அவளை அவ்வளவு கேவலமா அவ்வளவு தரக்குறைவா அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்கீங்க. அதுக்கெல்லாம் எந்த வழக்கு போடுறது? அதுக்கெல்லாம் வந்து இந்த மகளிர் அணி, இந்த சபாநாயகர், காவல்துறை அவங்க எல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க போல தெரியுது. சமூக வலைத்தளங்கள்ல போய் ஒரு முறை நீங்க பாருங்க, விஜய் தம்பிகள்லாம் நீங்க போய் பாருங்க, எவ்வளவு கேவலமான நிகழ்ச்சிகள் அங்க உள்ள நடந்துட்டு இருந்ததை நீங்க பாருங்க. நீங்க இந்த குடிக்கிறது, இந்த தம் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து யாரு ரோல் மாடல்? இதுக்கெல்லாம் வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கு, மாணவிகளுக்கு, மாணவர்களுக்கு எல்லாம் யாரு ரோல் மாடல்? இந்த பிள்ளைங்களுக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும்? அதெல்லாம் வந்து மேடை நிக்க வச்சு உங்க தலைவர் பேசி அழகு பார்த்துட்டு இருக்கிறாரு. சிஎம் சிஎம்ன்ற வார்த்தையை கேட்டு காது குளிர அப்படி கேட்டு கேட்டு சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. ஒரு அரசியல்வாதிக்கு போக்சோ வழக்குல எந்த வழக்கு போட்டாலும் அதை எப்படி முடிச்சுட்டு வெளியில வரணும்ன்றது நல்லாவே தெரியும். அதெல்லாம் இல்லாம வந்து அவர் பேசியிருக்க மாட்டாரு. அவர் பேசுறது சரி நான் சொல்லவே வரல. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் அதுல தவறு, மீதி எல்லாமே வந்து சரியான வார்த்தை தான் அது. அது யாரு அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாலும் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் சரி, விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வேல்முருகன் அண்ணனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் சரி, அவர் பேசுறதுல எந்த தவறுமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு தவறான முன் உதாரணத்தை வந்து நடிகர் விஜய் வந்து எடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து அதை கண்டிப்பா மாத்திக்கணும். அது அதை விட்டுட்டு ரசிகர்களை வச்சு தொண்டர்களை வச்சு போக்சோ வழக்கு வந்து போட வைக்கிறது இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விடயம் அப்படின்றது நமக்கு தெரியல. அப்படி பார்த்தா இந்த சமுதாயத்துல எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் பேசுறாங்க. ஏன் அதெல்லாம் போய் நீங்க வந்து கேட்கவே இல்லை? எவ்வளவு விஷயங்கள் நீங்க நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் போய் தடுக்கிறது தானே நீங்க ஏன் தடுக்கவே இல்லை நீங்க? இப்ப நான் பேசுன பாருங்க, இந்த வீடியோக்கு வந்து கீழே கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆறாவது அறிவு அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து அவங்கள பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்கள் மீதும் விஜய் கட்சிக்கு அக்கறை இருக்குது, பாதுகாப்பு நாங்க கொடுப்போம், எந்த ஒரு பெண்ணையும் பற்றி மாணவியை பற்றி யார் பேசினாலும் நாங்க வந்து நிற்போம் அப்படின்னா சமூக வலைத்தளங்களை போய் முதல்ல பாருங்க. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய வைஷ்ணவியுடைய சமூக வலைத்தளத்தை போய் எடுத்து பாருங்க. உங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க எவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்கன்றத பாருங்க. அப்படி உங்க கட்சியில இருக்கக்கூடியவங்களே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல, மதிப்பு கொடுக்கறது இல்ல. தாடி பாலாஜி உங்க கட்சியை வந்து கழுவி கழுவி ஊத்துனாரு. முதல்ல அதெல்லாம் போய் சரி பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு இப்ப யாராவது பேசுனாலும் உடனே போக்சோ வழக்கு, பெண்களுக்கு சாதகம் நிறைய சட்டங்கள்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து இந்த பெண்கள் இந்த மாதிரியான கட்சியில உள்ளவங்க எல்லாம் வந்து தவறா வந்து பயன்படுத்துறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு வரைமுறை கொண்டு வரணும். பெண்களுக்கான சட்டங்களை வந்து பெண்களே வந்து தவறாக பயன்படுத்துறாங்க என்பதை நீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.